வழக்கை வாபஸ் கொடுத்துட்டு போனேனே சரின்னு சும்மா வாயை மூடிட்டு இருந்தா அது முடிஞ்சு போயிருக்கும். அதை விட்டுட்டு பழகிறதுக்கு இவ தான் கட்சாலான்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நக்கல் அடிக்கிறீங்க. அவளை என்னை பாலியல் தொழிலாளின்னு சொல்றீங்க, 4 திருமணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க, ஜக்கேஷ் அவளோட கணவரும் போய் சொல்றீங்க. இவளெல்லாம் நீங்க அவமானப்படுத்துவீங்களா? நாங்க வாயை அப்படியே மூடிட்டு இருக்கிறதுக்கு எங்களை அடிமைங்கன்னு நினைச்சிட்டீங்களோ? உங்களை மட்டும்தான் பெற்றிருக்காங்களா சீமான் சார்? எங்களெல்லாம் பெற்று ரோட்ல போட்டு போனாங்களோ? நீங்க என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு. ஓகே, நான் போய் சொல்லிட்டு இல்ல, மீடியா போய் சொல்லிட்டு இல்ல, நாங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்றத தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். நீங்க தான் மாத்தி மாத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன், உங்க ரத்தத்துல தமிழ் ஓடுதுன்னா எனக்கும் ரத்தத்துல தமிழ் தான் ஓடுது. 14 வருஷம் போராடின எனக்கு இன்னொரு 14 வருஷம் உங்க கூட போராடுறதுக்கு பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு பேசுங்க, சரியா? நீங்க பேசிட்டே இருப்பீங்க, நாங்க அப்படியே வாயை மூடிட்டே இருப்போம் அப்படின்றதுக்கு நாங்க உங்களுக்கு அடிமை கிடையாது. ஓகே, அதனால பேசுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு பேசுங்க. நீங்க தான் 14 வருஷமா இப்ப வரைக்கும் என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களே தவிர நான் உங்களை ஒன்றும் அசிங்கப்படுத்திட்டு இல்லை. ஓகே?